ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது தாயானவள் வலியில் துடித்து வேதனையில் அழுகிறாள். ஆனால் அதே குழந்தை வெளியில் வந்து அவளை பார்த்து சிரிக்கும் பொழுது அவள் பட்ட துன்பங்கள் அனைத்தையும் மறந்து தன்னுடைய குழந்தை என்று அரவணைத்து சிரிக்கிறாள். அவள் பட்ட வேதனைகள் எல்லாமே காற்றில் பறந்தோடி விடுகிறது. ஏன்? நம் குழந்தை நம் கையில் இருக்கிறது, அது நம்மை காப்பாற்றும் என்ற எண்ணத்தில். ஆனால் அதே குழந்தை வளர்ந்து தன்னை அடி அடிப்பதும் உதைப்பதும் திட்டுவதும் தேவையில்லாத வார்த்தைகளால் ஏசுவதுமாக இருந்தால் அந்த தாயின் அழுகை பிறகும் வந்துவிடுகிறது. அந்த நிலையில் நீ இருக்கிறாய். அதை அந்த மகளானவன் புரிந்து கொள்ளவே இல்லை. நீ யாருக்காக இத்தனை காலங்கள் உழைத்து ஓடாய் தேய்ந்தாயோ அந்த குழந்தையானவன் உன்னை எட்டி உதைக்கும் நிலைக்கு வந்துவிட்டான். நீ எதிர்பார்த்த அனைத்துமே பொடி பொடியாக போய்விட்டது. தூள் போட்டு செய்தது போல் தூளாகிவிட்டது. நீ எதை எதிர்பார்த்தாலும் அதில் ஏமாற்றங்கள் மிஞ்சியது. உன்னுடைய குழந்தையை நீ வளர்க்கும் பொழுது அவனுக்கு தெரியாமல் அழுதாய். இன்று அவன் வளர்ந்த பிறகு அவனுக்கு தெரிந்தே அழுதாலும் அவன் கண்டு கொள்ளுவதாக இல்லை. தன் தாயை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதாகவும் இல்லை. யாரின் மூலம் இந்த பூமிக்கு அவன் வந்தானோ அவர்களையே உதைத்து அந்த பூமியில் தள்ளும் நிலைமை வந்துவிட்டது. அந்த தாயானவள் எத்தனை காலங்கள் தான் பொறுத்து கொண்டிருப்பாள்? அவள் அழுத வேதனைகளை மிச்சம் வைத்துக்கொண்டு தன்னுடைய மகனுக்காக உழைப்பது, அப்படி எல்லாம் அவனை காப்பாற்ற வேண்டும். இவ்வளவு அடிகளையும் உதைகளையும் வார்த்தைகளையும் வாங்கிய பிறகும் இறைவனிடம் சென்று என் மகனுக்கு புத்தியை கொடு, என் மகன் நன்றாக வாழ வேண்டும் என்றுதான் அந்த தாய் வேண்டிக் கொள்வாள். உண்மையான அன்பு யாரிடம் இருக்கிறது என்றால் ஒரு தாயிடம்தான். அதையே அவன் புரிந்து கொள்ளவில்லை. பிறகு நீ எதற்காக இத்தனை காலங்கள் போராடினாயோ அதையும் அவன் புரிந்து கொள்ளவில்லை. யாருக்காக உடம்பை போட்டு ஓடாக தேய்த்தாயோ அதையும் அவன் புரிந்து கொள்ளவில்லை. உன் வாழ்க்கை சிதைந்து போனதுதான் மிச்சம். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அந்த பாசத்திலிருந்து விடுபட்டு உனக்கு நீ வாழும் வாழ்க்கையை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். எத்தனை காலங்கள் தான் இத்தனை அடிகளையும் பொறுத்து கொள்வாய்? யார் எட்டி உதைத்தால் வலிக்காது என்று ஆசையாக உதை உதை என்று நீ குழந்தையாக இருக்கும் பொழுது சிரித்தாயோ அதே குழந்தை இன்று எட்டி உதைக்கும் பொழுது வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னாலும் வலியை தாங்க முடியாமல் கதறினாலும் விடுவதாக இல்லையே. இதற்காக தான் இத்தனை காலங்கள் நீ பாடுபட்டாயா? இத்தனை காலங்கள் அவமானங்களை சுமந்தாயா? இத்தனை காலங்கள் சுமையாய் சுமந்து ஓடாய் தேய்த்து உழைத்தாயா? ஒன்றுமே அறியாத அந்த பிள்ளைக்காக நீ ஏன் மீண்டும் மீண்டும் அழுது உன் வாழ்க்கையை சிதைத்துக் கொள்கிறாய்? உனக்காக வருத்தப்படுபவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து வாழ்ந்து காட்டு, அவர்கள் உனக்காக வருத்தப்படுவார்கள். உன்னையே ஏளனம் செய்யும் யாருக்காகவும் நீ வாழ்ந்து காட்டாதே. அதில் உனக்கு நல்ல விஷயங்கள் எதுவும் பெரிதாக நடந்து விடாது. அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவர் உனக்காக கவலைப்படுகிறார்களோ அவர்களிடம் போய் உன்னுடைய செய்தியை சொல்லு, உன்னுடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொள். அதை விட்டுவிட்டு உனக்கு ஏளனத்தையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து கெடுப்பவர்களுக்கு முன்னால் போய் நின்று நீ சொல்லும் வார்த்தைகள் எதுவுமே பெரிதாக யாரையும் பாதித்து விடாது. அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னையே பாதித்த இந்த வாழ்க்கை மற்றவர்களை வாழ வைக்கட்டும் என்று ஏன் நினைத்து கொண்டு உன்னை நீ ஓடாக தேய்த்து கொள்கிறாய்? அது குழந்தையாகவே இருந்தாலும் கூட பெற்று வளர்த்து ஆளாக்கி விட்டாய். அவர்கள் வழியை அவர்கள் பார்த்து கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டு நீ விலகி வந்து உன் வாழ்க்கையை பார். அவனுக்காக நீ உழைத்தது போதும் என்று நினைத்துக்கொள். உன்னிடம் அவன் வராமல் எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று நீ உடனே முடிவு எடு. இனிமேலும் உன் உடம்பை நீயே ரணமாக்கிக் கொள்ளாதே. அடுத்தவன் பிள்ளையிடம் வாழ்வது கூட தேவலாம், ஆனால் உன் பிள்ளையிடம் நீ அடி வாங்குவது மிகவும் கேவலமான ஒரு விஷயமா இந்த உலகத்தில் தெரியும். நிச்சயமாக நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆனால் நீ இதிலிருந்து வெளியே வர வேண்டும். அதை விட்டுவிட்டு என் குழந்தை, நான் பெற்றவன் என்னை அடிக்கிறதான் இப்படி புலம்பிக் கொண்டே இருந்தால் ஒரு முடிவே கிடைக்காமல் போய்விடும். முதலில் உன் வாழ்க்கையிலிருந்து நீ வெளியில் வா. பிள்ளை என்றவன் பெற்றுவிட்டாய், ஆனால் நல்ல முறையில் அவன் வளரவில்லையே. அப்படி வளர்த்தது உன்மேல் தப்பு என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னுடைய பாசம்தான் அவனை வாழ வைத்து கொண்டிருந்தது என்று அவன் உணரவில்லை. அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய தாயானவள் தனிமையில் எத்தனை வேதனைகளை சுமந்து அவளுடைய இரத்தத்தை பாலாக்கி கொடுத்தாள் என்று அவன் உணரவே இல்லை. அந்த பாலை குடித்த அவனே உன்னை பாலாக்கி விட்டான். அப்படி இருக்கும் பொழுது பிறகுமே என் அவனிடம் சென்று என்ன செய்ய போகிறாய்? உன் இரத்தத்தில் வளர்ந்தவனை மீண்டும் உன்னை இரத்தமாக்குகிறானே, அதை பார்த்து கொண்டு சந்தோஷமாக இருக்க போகிறாயா? அப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று வாராகி சொல்லவில்லை. நீ அடிபட்டு உதைப்பட்டுதான் ஒருவனிடம் வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பாசத்தை கொட்டினால் பாசம் கிடைக்கவில்லை, இரத்தத்தை கொட்டினால் பிறகு யார் உனக்கு இரத்தம் கொட்ட தயாராக இருக்கிறாய்? மீண்டும் மீண்டும் நீ உழைத்த அந்த உழைப்பின் மீது சேர் பூசிவிட்டு தான் செல்கிறார்கள். நீ என்ன செய்ய எதிர்பார்த்தாயோ அது அங்கு ஒன்றும் நடக்கவில்லை. அதனால் உன்னை நீ ரணமாக்கி கொண்டு தவிக்கும் இதை பார்ப்பதற்காக வாராகி உன்னை வளர்த்து ஆளாக்கவில்லை. என் குழந்தை நடுரோட்டில் அழுது நிற்பதை இந்த வாராகி என்றுமே விரும்ப மாட்டாள். நீ செய்த தவறுதான் என்ன? ஒன்றுமே கிடையாது. ஒரு பிள்ளையை பெற்று வளர்ப்பது ஒரு தவறா? அவன் நாளை நம்மை காப்பாற்றுவானே என்று நினைத்தது தவறா? நம் பிள்ளை நம் பேர் சொல்லும் என்று நினைத்தது தவறா? எதுவுமே தவறில்லை. அவன் உன்னை புரிந்து கொண்டது மட்டும்தான் தவறு. ஒரு வயதான காலத்தில் தாயை எடுத்து அவன் அரவணைத்து கொள்ளவில்லை என்றால் அவன் மனித பிறவிக்கே அருகதையற்றவன். அப்படி மறு மனித பிறவியே இல்லாதவனிடம் நீ சென்று என்னத்தை சாதித்து கொள்ளப் போகிறாய்? உன்னால் முடிந்தவரை அவனை காப்பாற்றி விட்டாயிற்று. அது அதன் பிறகு உன்னை புரிந்து கொள்ளாதவனிடம் நீ மண்டியிட்டு பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதலில் அதிலிருந்து நீ வெளியில் வா. இந்த வாராகி சொல்லும் கருத்தை ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ செம்மைப்படுத்திக்கொள். உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவோ தேய்ந்து ஓடாகிவிட்ட நிலையிலும் உன் மகனையே சுற்றி வருகிறாய். அந்த மகனானவன் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் உன்னை எந்த விதத்திலாவது அடிப்பதும் உதைப்பதுமாக இருந்தால் அதிலிருந்து நீ என்ன அனுபவித்து விட முடியும்? அதை நீ புரிந்து கொண்டு வெளியில் வா. உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். இனிமேலும் உன் உடம்பை வருத்தி கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு ஆயிரம் வழிகளை நான் காட்டுகிறேன். உனக்கு ஏதோ ஒரு விதத்தில் நான் உன் வாழ்க்கையை நல்ல முறையில் அழைத்து செல்வேன். அதனால் தேவையில்லாமல் யாரிடமும் போய் அவமானப்பட்டு உன் சீர்குலைந்து நிற்காதே. உன்னை சீர் சமைத்து நான் உன்னை நல்ல வழியில் அழைத்துச் செல்வேன். கவலைப்படாமல் இரு. யாரிடமும் போய் அவமானப்படாதே. அது உன் குழந்தையாகவே இருந்தாலும் சரி. அதிலிருந்து வெளியில் வந்து உன் வாழ்க்கையை தொடங்கு. இந்த வாராகியை மனதில் நினைத்துக்கொள். உனக்கு நிச்சயமாக நல்ல இடத்தை நான் காட்டுகிறேன். அதிலிருந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தைரியமாக இரு. உனக்கு நான் இருக்கிறேன் உன்னை வழிநடத்துவதற்கு. ஜெய் வாராகி.